ஓகே. நான் அவங்க ஒரு சாம்பிள் கவர் லெட்டர் தந்தாங்க. அதை உங்களுக்கு சென்ட் பண்றேன்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா, அது அ, அதுவே ஓகேவா? இல்ல நான் வேற ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணணுமான்னு சொல்றீங்களா?
Okay fine. உனக்கு பேசிக்கா வேற என்ன டவுட்னா இருக்கு? ஆக்சுவலா வந்து சாம்பிள்ல வந்து நம்ம அப்படியே எஸ்ஓபி காப்பி பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஓகேவா? ஏன்னா எல்லாருமே ஒரே சாம்பிளே யூஸ் பண்ணக்கூடாது எஸ்ஓபியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஏன்னா every one have different.
ம்.
Okay, எல்லாத்தோட டிகிரில இருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகும். அஹ் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் அண்ட் பர்சனலை வந்து கொஞ்சம் வந்து எடிட் பண்ணிட்டு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ.
ஓகேவா? அந்த காலேஜ் டீட்டெயில வந்து அப்படியே சேமா போடுவாங்க.
ஆ.
பட் அப்புறம் இந்த கோர்ஸ் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்றத சேமா போடுவாங்க.
ஓகே.
அப்படின்னா பண்றதுக்கு பதிலா உனக்கு நீ கொஞ்சம் உனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்ட அப்படின்னா எஸ்ஓபி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எஸ்ஓபி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் ப்ரோ. அந்த கவர் லெட்டர் மட்டும் தான் கொஞ்சம் அதுல அதை அப்ளை பண்ணவா இல்ல வேற ஏதாச்சும் பண்ணவா கேக்குறேன்.
ஓகே. ஓகே, கவர் லெட்டர்ல அவங்க என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க?
லைக் ஃபினான்ஷியல் இது மட்டும் தான் போட்டிருக்காங்க. டியூஷன் ஃபீஸ் இவ்வளோ தௌசண்ட் ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு. அப்புறம் ஸ்கா இது ஸ்பான்சர்ஸ் யாரு, அவங்க என்ன பண்றாங்க, அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒரு லெட்டர் அது மாதிரி.
யா, ஆக்சுவலா வந்து கவர் லெட்டர்ல வந்து இவங்க ஃபினான்ஷியல் ரிலேட்டடா வந்து கண்டிப்பா வந்து நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, எது எப்படி இந்த பணம் வந்து நம்ம ஏர்ன் பண்ணி ஃபீஸ் கட்டணுன்றத வந்து கண்டிப்பா அதில் மென்ஷன் பண்ணி ஆகணும்.
ம்.
ஓகேவா? ஏன்னா நீ வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேல உன் அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்கு அப்படின்னா நீ அதுக்கு வந்து கரெக்டான ப்ராப்பர் எவிடன்ஸ் வந்து காட்டணும்.
ஓகே.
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 நீ இப்போ வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து நீ பன்னெண்டு லட்ச ரூபா கட்டுற, ஃபீஸ் கட்டுற அப்படின்னா நீ வந்து அதுக்கான எவிடன்ஸ் கண்டிப்பா ப்ரூஃப் வந்து நீ வந்து கொடுத்தாகணும்.
ம்.
இதே அந்த அமௌண்ட் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் மோர் தென் வந்து உன் அக்கௌண்ட்ல இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் டுவெல் லேக்ஸ் வந்து அந்த அக்கௌண்ட் இருக்கு ஒரு சிக்ஸ் மந்த் மேல, அதை தான் வந்து நீ ஃபீஸ் கட்டியிருந்த அப்படின்னா அவங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க மோஸ்ட்லி.
ம்.
ஏன்னா வந்து நீ நம்ம பேங்கோட ரூல்ஸ் படி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பர்சனுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா தான் அக்கௌண்ட்ல இருக்கணும் மினிமம் நம்ம இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்ல.
ஓகே ப்ரோ. ம்.
அதுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து டாக்ஸ்னா ஃபைல் பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி ஒரு வித்தின் ஷார்ட் பீரியட்ல வந்து நீ வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல டெபாசிட் பண்ண முடியாது.
ம். ஆமா.
அப்படி நீ டெபாசிட் பண்ற அப்படின்னா நீ வந்து அமௌண்ட் வந்து நீ கட்டி ஆகணும், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்.
ம்.
ஓகேவா? இதுதான் முக்கியம்.
ஓகே.
அதனால தான் வந்து அவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மினிமம் சிக்ஸ் மந்த் இருக்கணும் அப்படின்னு. இது ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன்று.
ம்.
நீ இதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாகணும். இன்கேஸ் இப்போ அப்பா வந்து பிஸ்னஸ் பண்றாரு, அம்மா பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸோட எவிடன்ஸ் ஃபுல்லா எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து எல்லாமே கொடுக்கணும்.
ஓகே. ஆ. ம்.
ஜிஎஸ்டி இருந்தால் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு ஆடிட்டர்கிட்ட இருந்தா அந்த ஆடிட்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்க ஒரு சிக்னேச்சர் போட்டு அவங்களோட கம் அந்த ஆஃபீஸ் பிராண்ட் நேம் சிம்பிளை போட்டு ஒரு சிக்னேச்சர் போட்டு கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் ஓவராலா உங்க அசட் வேல்யூ எவ்வளவு இருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ. ஓ.
இதையும் நீங்க கவர் லெட்டர்ல மென்ஷன் பண்ணி ஆகணும்.
ஓகே.
மூணாவது மூணாவது வந்து டிபிஎஸ்ல வந்து நீங்க டிபிஎஸ்க்கு தான் அப்ளை பண்ணிருக்கீங்க?
ஆ ஆமா.
ம். டிபிஎஸ்ல எப்பவுமே தௌசண்ட் யூரோஸ் வந்து டி- அஹ் இது கொடுத்துருவாங்க, டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? அது வந்து அது வந்து ஒரு வே ஆஃப் அப்ரோச் மாதிரி எல்லாத்தையும் இங்க நம்ம காலேஜ் ஸ்கூலுக்கு இழுக்கணும் அப்படின்றக்காக.
ம்.
டிபிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விசா வந்துடும்.
ஓகே, ஓகே.
ஏன்னா இங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறது வந்து ட்ரினிட்டி காலேஜுக்கு தான் கொடுப்பாங்க விசாக்கு.
ம்.
ஓகேங்களா? லேட்டா அப்ளை பண்ணா கூட கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ட்ரினிட்டிக்கு.
ஓகே. ம்.
டிபிஎஸ்க்கு வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓ.
நீங்க வந்து விசா வந்து சீக்கிரம் அப்ளை பண்றது நல்லது.
ஓ.
எப்போ விசா டேட் அப்ளை பண்ணிக்கிங்க?
அது இன்னும் அவங்க எதுவும் சொல்லவே இல்ல ப்ரோ. அவங்க வெளிய போயிட்டாங்க ப்ரோ. ஜூன் த்ரீ தான் வருவாங்களாம்.
ஓகே.
அதனால எதுவும் சொல்லவே இல்ல அவங்க.
நீங்க எந்த கன்சல்டன்ட் இது பண்ணிக்கிங்க?
ஆ ஐடிபி ராதிகா.
ராதிகா மேடமா? Okay fine. நீங்க சீக்கிரம் அந்த கவர் லெட்டர் மட்டும் அவங்க சாம்பிள் அனுப்பிச்சாங்களா, அதை நான் இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
ஆ ஓகே ப்ரோ.
ஆஹ் என்னோட பழைய கவர் லெட்டரும் உங்களுக்கு அனுப்புறேன், அதை பாருங்க.
ஓகே.
நீங்க ஒன்று மேக் பண்ணி அது எனக்கு அனு ம்.
ஓகே. ஆ ப்ரோ இப்போ ஆ ம். இப்போ என் கண்டிஷன் என்னன்னா, இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து லோன் எடுத்திருக்கேன்.
நீ ம், சூப்பர்.
எக்ஸ்ட்ரா ஃபைவ் லேக்ஸ் கிட்ட அவங்க இது காமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஷோ ஆஃப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பான்சர்ஸ் ஸ்பான்சர் வந்து அம்மாவும், மாமாவும் ஸ்பான்சரா காமிக்கலாம் தானே?
கண்டிப்பா. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு எனக்கு எக்ஸாக்டா தெரியல, ரெண்டுல இருந்து மூணு ஸ்பான்சர் நம்ம கண்டிப்பா காட்டலாம். ரெண்டு ஸ்பான்சர் கண்டிப்பா காட்டலாம். மூணு காட்டலாமான்னு கொஞ்சம் டவுட்டு. பட் இருந்தா பெனிஃபிட் தான் அதிக ஸ்பான்சர் இருந்தா. ஸ்பான்சர் வந்து உங்க பிளட் ரிலேட்டிவா இருக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்பா, அம்மா, அண்ணன் இந்த மாதிரி இருக்கணும்.
ஆ அம்மாவோட அண்ணா.
ம். அந்த வந்து நீங்க வந்து அந்த கவர் லெட்டர்ல மென்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி அம்மாவோட அண்ணா அப்படின்றத வந்து நீங்க வந்து நல்லா மென்ஷன் பண்ணிடணும் ஸ்ட்ராங்கா.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஆஹ் அதே மாதிரி அம்மா அப்பாவோட அக்கௌண்ட் இருந்தாலும் அப்பாவோட அக்கௌண்ட்டையும் காட்டுங்க. ஏன்னா ஸ்பான்சர் நீங்க நிறைய காட்டும் போது உங்களுக்கு வந்து விசா அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஓ ஓகே.
எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க செக் பண்றது என்ன ஒரு எலிஜிபிலிட்டில அப்படின்னு ஒரு வரும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு பார்ட் டைம் இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னா ஸ்டூடெண்ட் வந்து சஃபர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க.
ஓகே. கிடைக்கல. ஆ. ஓகே.
ஓகேங்களா? அதுதான் முக்கிய காரணம்.
ஓகே.
அதுக்காக தான் அவங்க செக் பண்றாங்க. ஸோ நீங்க ஸ்பான்சர் காட்டுறது ரொம்ப நல்லது.
ம்.
கவர் லெட்டர்ல வந்து நீங்க மோஸ்ட்லி எஸ்ஓபில வந்து நீங்க மென்ஷன் பண்ணிருப்பீங்க தெரியுமா, உங்க ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட், அதுதான் இதுலயும் கவர் ஆகும்.
ஓ! எஸ்ஓபில ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட்டும் காமிக்கணுமா ப்ரோ?
ஆ, காட்டினா நல்லதா? நான் எனக்கு என்னதுல நான் காட்டுவேன்.
ஓ!
என்னோட எஸ்ஓபியில் வந்து நான் வந்து எனக்கு வந்து எல்லாமே நான் மென்ஷன் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆ ஓகே.
ஏன்னா நான் கவர் லெட்டரும் வச்சேன். இருந்தாலுமே வந்து சரி எதுக்கும் இதுக்கு வச்சிருவோம்.
ம். Okay, okay.
ஒரு அடிஷனல் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன்.
ம்.
ஏன்னா என்னோட ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் பெரிய ஸ்டேட்மெண்ட், அரௌண்ட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி பேஜஸ் வந்து நான் எனக்கு விசா ப்ராசஸ் டாக்குமெண்ட் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி பேஜஸ் கிட்ட வந்துச்சு எனக்கு. அப்பாவோட பிஸ்னஸ் ஸ்டேட்மெண்ட் எடுத்தனால அது பெரிய ஸ்டேட்மெண்ட்னால அது வந்துகிட்டே இருந்தனால எனக்கு அது மட்டுமே அரௌண்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பேஜ் கிட்ட வந்துச்சு சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட்டுக்கு.
ஓ சூப்பர். ஆ. Okay, okay bro. ஆ.
ம். அதுதான். அது ஸோ அது இது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. பட் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணிக்கோ. நான் உனக்கு நீ எனக்கு அனுப்பு. நீ ரெடி பண்ணிடு ஃபர்ஸ்ட். ஓகேவா?
ஆ.
நீ ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனுப்பு.
ஓகே. ம்.
நம்ம அதுல ஏதாச்சும் வேற எதுவும் ஆல்டர்னேட்டிவ் பண்ணனா, இல்ல இது கொஞ்சம் ஆட் பண்ணா நல்லா இருக்கும், இல்ல இது எடுத்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம்.
ம்.
விசா எப்போ அப்ளை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கா?
ஆ. ஜூன் இப்போ த்ரீ வந்துருவாங்க. அதான் ஃபினான்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சுல. ஸோ உடனே அப்ளை பண்ணிடலாம் தான் ப்ரோ இருக்கேன்.
ஆ super super. ஏன்னா காலேஜ் நீங்கள் ஃபீஸ் கட்டி அது வரக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அரௌண்ட் ஒன் வீக் ஆகும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அமௌண்ட் பே பண்ணணும். அது ஒரு டூ டேஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேட் வரும்.
ம்.
மேபி இப்போ ஜூன் ஜூலை எண்டில் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. Okay, sorry June June end இல்லை ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
June end இப்போ June ம். ஆ August twenty bro August twenty one forty இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன் அதை விட டபுள் மடங்கா இருக்கு.
ஆமாமா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல, இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி டைமிங்ல தான் வருவாங்க அப்படின்னு. நீங்க நீங்க ஃப்ளைட் செக் பண்ண போதே பார்த்தீங்க அப்படின்னா, பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜான், மே அப்புறம் இந்த செப்டம்பர்லனா பார்த்தீங்கன்னா, இந்த த்ரீ மந்த்லனா ரொம்ப அதிகமாக இருக்கும். டிசம்பர்லனா. இந்த ஃபோர் மந்த்ல மட்டும் எப்பவுமே அதிகமாக இருக்கும். நீங்க ஃப்ளைட் டிக்கெட் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா.
ஆ ஆ வெக்கேஷன் அதான் அதான்.
நீங்க வந்து அதே மாதிரி மோஸ்ட்லி சாட்டர்டே, சண்டே டிக்கெட் போடாம லைக் செவ்வாய்க்கிழமை இல்ல புதன்கிழமை அந்த மாதிரி டைம்ல நீங்க டிக்கெட் போடலாம்.
ஓகே ஓகே. வீக் டேஸ். ம்.
அதுல கொஞ்சம் கம்மியா இருக்கும் கம்பேர்ட் டு வீக்கெண்டுக்கு.
Okay okay bro.
அதே மாதிரி நீங்க டிக்கெட் புக் பண்றதுமே அந்த மாதிரி டேட்லயே புக் பண்ணுங்க.
Okay okay.
செவ்வாய்க்கிழமை நைட் இல்ல புதன்கிழமை நைட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதா இருக்கும்.
ம். ஆ இது அகாமடேஷன் எப்போ ப்ரோ பார்க்கலாம்?
அகாமடேஷன் நீ ஒன்ஸ் நீ விசா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு அஹ் உனக்கு விசா வந்தோடனே அப்டேட் பண்ணு.
ம்.
நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இங்க இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்டையும் நம்ம வந்து எப்படியும் நிறைய மெசேஜ் வந்துட்டு இருக்கும். அதுல எது கன்வீனியன்ட்டா இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம்.
ஓகே. ம்.
உனக்கு சிங்கிள் ரூம் இல்ல டபுள் பெட்ரூம் உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாலும் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா பார்த்து சொல்லு. நம்ம புது இன்டெக் இந்த செப்டம்பர் இன்டெக் நிறைய ஸ்டூடெண்ட் வராங்க.
ஆ.
ஸோ அவங்களோட ஒன்று மெர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் உனக்கு. இல்லை எனக்கு தனியாக சிங்கிளாக இருக்கணும் ப்ரோ அப்படின்னா நீ சிங்கிள் அகாமடேஷன் இங்கே இருக்கும்.
ம். ஓகே
நம்ம அதையும் பார்த்துட்டு அப்போ அப்டேட் பண்ணிக்கோ. ஏன்னா நீ இப்பயே உட்காந்து அப்டேட் பண்ண அப்படின்னா அக்காமடேஷன் இப்போ போகிறோம் எப்படி போடுவாங்கன்னா நீ ஜூன் மந்தே வரணும்.
ஓகே ப்ரோ. ம்.
அப்புறம் நீ ஜூன் மந்த்லேருந்து ரெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வேணாம்.
ஓகே ஓகே. ஆ.
அக்காமடேஷனை பற்றி கவலைப்பட வேணாம். அது ரொம்ப ஈஸி, கிடைச்சிரும். So no don't worry. Okay.
ம்.
Okay, okay bro. நான் உங்களுக்கு அந்த எஸ்ஓபியும் இது அனுப்பிச்சிருக்கேன். எஸ்ஓபி நான் ப்ரிப்பேர் பண்ணதும் அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே.
அது பார்த்துட்டு சொல்லுங்க. நான் எது சேஞ்சஸ்னாலும் நான் பண்ணி அனுப்பிச்சுடுறேன்.
ஓகேடா.
Okay bro. Thank you.
Okay. Thank you so much. Bye bye. Have a great day.
Thank you. Bye bye. Bye bye.